வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இலங்கைக்கு துணை நிற்போம் என்று அந்நாட்டு அதிபர் அனுரகுமார திசநாயக்கவுடன் தொலைபேசியில் உரையாடிய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்தார். டிட்வா புயல் பாதிக்கப்பட்ட இலங்கையில் இதுவரை முன்னூற்று ஐம்பத்தைந்து பேர் உயிரிழந்துள்ளனர். முன்னூற்று எழுபது பேர் மாயமாகியுள்ளனர். பல பகுதிகளை வெள்ளம் சூழ்ந்துள்ளதால் மீட்பு பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. வெள்ள பாதிப்பால் அவசர நிலை அறிவிக்கப்பட்டுள்ள இலங்கைக்கு உதவும் வகையில் ஐம்பத்து மூன்று டன் நிவாரணப் பொருட்களையும் எண்பது தேசிய பேரிடர் மீட்புப்படை வீரர்களையும் இந்தியா அனுப்பி வைத்துள்ளது. இந்த நிலையில் வெள்ள பாதிப்புகள் குறித்து இலங்கை அதிபர் அனுரகுமார திசநாயக்கவுடன் பிரதமர் நரேந்திர மோடி தொலைபேசியில் கேட்டறிந்தார். வெள்ளத்தால் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு பிரதமர் மோடி தனது இரங்கலையும் தெரிவித்துக் கொண்டார். மேலும் ஆபரேஷன் சாகர் பந்து நடவடிக்கை மூலம் இலங்கைக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து கொடுக்க தயாராக உள்ளதாகவும் பிரதமர் மோடி உறுதியளித்தார். அப்போது நிவாரணப் பொருட்களையும் மீட்பு படையினரையும் அனுப்பி உதவிய பிரதமர் மோடிக்கு இலங்கை மக்களின் சார்பில் நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்வதாக இலங்கை அதிபர் அனுரகுமார திசநாயக்க தெரிவித்தார்.